அமானுஷ சிறுகதை. ஜெயமோகன் படைப்பில் தம்பி. பெயர் எம் சரவணகுமார். எம் ஏ ஆங்கில இலக்கியம். ஒரு தனியார் கல்லூரியில் வேலை. கரிய திடமான உடல், கண்ணங்கரிய நறுக்கப்பட்ட மீசை. நான் மேஜை மீது முன்னால் சாய்ந்து அவனை உற்று பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது நோயாளிக்கு அது ஒரு ஆய்வு பார்வை என்று படக்கூடாது. ஆகவே மிகவும் பயின்று உருவாக்கிய ஒரு கனிவும் பரிவும் மிக்க சிரிப்பும் என் முகத்தில் பதிக்கப்பட்டிருக்க செய்தேன். திடமான தோள்கள், திடமான கண்கள். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு உள்ள சிக்கல் வருவது மிக மிக அபூர்வம். வந்தால் எளிதில் சமாளிக்க முடியாது. எளிமையாக சொல்ல போனால் பிளவாளுமை. வழக்கமாக டாக்டர்கள் இதற்கு உடனே மூளையின் மின் ரசாயன செயல்பாடுகளை குறைக்கும் மாத்திரைகளை எழுதி தந்து விடுவார்கள். ஆறு மாதம் அல்லது ஒரு வருடம். அதற்குள் நோயாளியின் மொத்த சிந்தனை வேகமே பத்தில் ஒன்றாக தான் குறைந்துவிடும். காய்கறி போல ஆகிவிடுவான். இயல்பான சிந்தனைக்கே மூளை சக்தி போதாது என்ற நிலையில் உபரியான பிளவாளுமை செயல்பாட்டுக்கு எதுவும் எஞ்சாது. முக்கியமாக நோயாளியால் வீட்டில் எவருக்கும் தொல்லை இருக்காது. நம் ஊரில் பேய் பிடித்தாலும் சரி, மனம் தவறினாலும் சரி, ஆட்டம் போட வேண்டும். ஆட்டத்தை நிறுத்துபவன் வெற்றி பெற்றதாக எண்ணப்படுவான். ஆனால் நான் மாத்திரைகளை நம்புகிறவன் அல்ல. எனக்கு உள சிகிச்சையில் நம்பிக்கை இருந்தது. நீங்கள் உங்கள் பிரச்சனையை என்னிடம் தெளிவாக சொல்லலாம். நான் இவ்விஷயத்தில் முறையான படிப்பு படித்தவன். இருபது வருடங்களாக இந்த துறையில் இருக்கின்றேன். இதுவரை ஆயிரம் பேரையாவது முழுமையாக சரி செய்திருப்பேன். ஆகவே கண்டிப்பாக உங்களுக்கு என்னால் உதவ முடியும். ஆம், நான் உங்கள் இரட்சகன். இப்போது என்னை தவிர வேறு எவரும் உங்களுக்கு உதவ இயலாது. மேலும் நாம் இருவருமே படித்தவர்கள் என்றேன். ஆங்கிலத்திலே பேச ஆரம்பித்தமைக்கு இரண்டு காரணங்கள். அவன் ஆங்கிலத்தில் பேசினால் உளரமாட்டான். அம்மொழி நாவுக்கு இன்னமும் சரியாக பழகாத காரணத்தால் யோசித்து நிதானமாக தான் பேசுவான். மேலும் ஆங்கிலம் அறிவுபூர்வமாக பேசுவான். உணர்வையும் இந்திய சூழலில் அளிக்கிறது. ஆமாம் டாக்டர், உங்களை பார்த்ததுமே எனக்கு முழு நம்பிக்கை வந்துவிட்டது என்றான் சரவணன். உங்களிடம் நான் மனம் விட்டு பேச முடியும். அவன் தலையை சில முறை கைகளால் வாரிக்கொண்டான். அது அவனுடைய பழக்கம் போல. பொதுவாக சுறுசுறுப்பான லாவகமான அசைவுகளை கொண்ட இளைஞன். ஆமாம், கண்டிப்பாக. டாக்டர், உங்களுக்கு பேய் நம்பிக்கை இருக்கிறதா? நான் நம்புவது இப்போது பிரச்சனை அல்ல. ஆமாம், சரியாக சொன்னீர்கள். நாம் நம்புவது பிரச்சனையே அல்ல. இப்போது தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் பேர் பேய்களை நம்புவதில்லை. ஆனால் பேய்கள் அதை பொருட்படுத்தவில்லை. நானே பேய்களில் இம்மி கூட நம்பிக்கை இல்லாதவன் தான். ஷேக்ஸ்பியர் நாடகங்களில் ஆவிகள் வருவது போல் நான் புன்னகை புரிவேன். மனிதனுக்கு ஆவிகள் தேவை, இல்லாவிட்டால் வாழ்க்கையிலிருந்து கட்டுக்கோப்பான கதைகளை உருவாக்க முடியாது என்று நினைப்பேன். நான் ஷேக்ஸ்பியர் என்று என் நோட்டில் குறித்து கொண்டேன். ஆனால் என்னை ஆவி வந்து பற்றி கொண்டது. நம்பிக்கையோ அவ நம்பிக்கையோ அதற்கு ஒரு பொருட்டாகவே இல்லை. அவன் முகம் மெல்ல மாற ஆரம்பித்தது. முதலில் இதுதான் நடந்தது. எப்போது? ஒன்றை வருடம் முன்பு, போன டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று நான் ஒரு சினிமா பார்க்க போனேன். என்ன சினிமா? அவன் லேசாக புன்னகை செய்தான். நீங்கள் நினைப்பது போல் பேய் சினிமா இல்லை, நல்ல படம்.
இரவில் என் அறையை நானே திறந்து படுத்துக் கொள்வது வழக்கம். நண்பர்களுடன் வெளியே சாப்பிடுவேன். மதுவா? இல்லை இல்லை, எனக்கு அப்படி எந்த பழக்கமும் இல்லை. ரொம்ப நல்லது. நான் வீட்டை நெருங்கும் போது எங்கள் காம்பவுண்டுக்கு வெளியே ஒரு ஆள் இருட்டில் என்னை காத்து நிற்பது போல் இருந்தது. யாராக இருக்கும் என்று நினைத்தபடியே அருகில் சென்றேன். சற்றும் கூணலான ஆள். மிக அருகே செல்வது வரை அது ஆள் மாதிரிதான் இருந்தது. நெருங்கி பார்த்தால் அது நிழல். என் வீட்டில் முன் நின்ற குரோட்டன் செடியின் நிழல் சுவரில் விழுந்து கிடந்ததுதான் அது. நிழல் அப்படி துல்லியமான வடிவமாக தெரிந்தது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. மனதில் படபடப்பு குறைய வெகு நேரமாயிற்று. கதவை திறந்து அறைக்குள் நுழைந்து மின் விளக்கை போட்டேன். அப்போது வாசலில் நிழலாடியது அந்த ஆள். அப்போதுதான் மனம் அசைந்து விட்டது. யார் என்று குளறியபடி எட்டி பார்த்தேன். அது நிழல்தான். என் அறை ஒளியில் நிழல் இடம் மாறியிருந்தது. சற்று ஆசுவாசம் கொண்டாலும் கூட மனம் படபடவென்றுதான் இருந்தது. கதவை சாத்தினேன். திரும்பினால் என் அறை மூலையில் அதே ஆள். ஆ என்று அலறிவிட்டேன். வெளியே அப்பா என்ன குமார் என்று கேட்டார். ஒன்றுமில்லை என்று சொன்னேன். அது கொடியில் மாட்டிய என் சட்டை நிழல்தான் என்று தெரிந்தது. அந்த ஆளின் உருவத்தை அதற்கு முன் பார்த்திருக்கிறீர்களா? இல்லை. அன்று நீங்கள் நண்பர்களுடன் இதை பற்றி ஏதாவது பேசினீர்களா? இதை போன்ற விஷயங்கள்? இல்லை. நான் உறுதியாக சொல்ல முடியும். காரணம், நானே இக்கேள்வியை பல முறை கேட்டு யோசித்திருக்கின்றேன். சரி, சொல்லுங்கள். நான் அன்று தூங்கிக் கொண்டிருக்கும் போது விழிப்பு வந்தது. நள்ளிரவு தாண்டி இருக்கும். வழக்கமான இரவின் ஒலிகள், ஃபேன் சுற்றும் ஒலிகள். மனம் மெல்ல மிதந்து மேலே வருமே அந்த நேரம். என் அருகே ஒருவன் உட்கார்ந்திருப்பதை உணர்ந்தேன். கண்ணுக்கு தெரிய யாரும் இல்லை. ஆனால் அந்த உணர்வு தெளிவாக இருந்தது. இப்போது நீங்கள் என் அருகே உட்கார்ந்திருப்பதை என் மனம் உணர்ந்தபடியே இருக்கிறது. அதுபோல பயந்தீர்களா? ரொம்ப நேரம் எனக்கு அது ஒரு கனவு போலதான் இருந்தது. பிறகு பாய்ந்து எழுந்து விளக்கை போட்டேன். அறை காலி. உள்ளே பூட்டிய அறை. இருந்தாலும் இண்டு இடுக்கெல்லாம் சோதனை போட்டேன். யாருமே இல்லை. அவ்வுணர்வை விரட்ட எல்லா முயற்சிகளையும் எடுத்தேன். ஆனால் என் மனம் அவன் இருப்பதை தெளிவாக உணர்ந்தது. என் மனம் கலங்கிவிட்டது. வெளியே போய் திண்ணையில் படுத்தேன். அங்கே அந்த உணர்வு இல்லை. அரை மணி நேரம் அந்த உணர்வு என்ன என்று சிந்தித்தபடியே படுத்திருந்தேன். பிறகு மீண்டும் என் அறைக்கு வந்தேன். உள்ளே காலெடுத்து வைக்கும் போதே தெரிந்துவிட்டது அவன் உள்ளே இருக்கிறான் என்று. பிறகு அன்றிரவு திண்ணையிலே படுத்திருந்தேன். விடிய காலையில் தூங்கிவிட்டேன். காலையில் எழுந்தால் எல்லாம் கனவாக தோன்றியது. சிரிப்பு கூட வந்தது. அறைக்குள் போனேன். அங்கே எந்த உணர்வும் இல்லை. மனம் செய்யும் மாயங்களை எண்ணி ஆச்சரியப்பட்டேன். ஆனால் அன்றிரவு நான் சாப்பிட்டுவிட்டு என் அறைக்குள் போய் அமர்ந்ததுமே அந்த அருகாமை உணர்ச்சியை அடைந்தேன். அவன் என் மிக அருகே இருந்தான். என்னை அவன் உற்று பார்த்து கொண்டிருந்தான். முதல் நாள் அறைக்குள் தான் அவனது இருபுணர்வு இருந்தது. இப்போது மேலும் துல்லியமாக அவன் இருக்கும் இடம் தெரிந்தது. அதற்கு முதுகு காட்டி அமர்ந்திருந்தால் முதுகில் அவனது பார்வை உணர்ச்சியை உணர முடிந்தது.
இந்த முறை எனக்கு ஒரு பிடிவாதம் ஏற்பட்டது. அந்த உணர்ச்சியை தெளிவாக ஆராய்ந்து விட வேண்டும் என்ற எண்ணம். பலவிதமாக சோதனை செய்து பார்த்தேன். ஒரு மனிதனின் உடல் அங்கே இல்லை, அவ்வளவுதான். வேறு எல்லா உணர்ச்சிகளும் அப்படியேதான் இருந்தது. நான் அவன் இருந்த இடம் வழியாக நடந்து போனேன். அவனை தாண்டும் போது அவன் எனக்கு விலகி இடம் கொடுப்பதை உணர்ந்தேன். எல்லாம் பிரம்மை, எல்லாம் பிரம்மை என்று நானே என் மனதுக்குள் மந்திரம் போல் சொல்லிக் கொள்ள ஆரம்பித்தேன். அதற்கு ஓரளவு பயனும் இருந்தது. அதையே மேலும் உக்கிரமாக செய்தேன். கண்களை மூடிக்கொண்டு தியானம் போல் அவ்வரியே சொன்னேன். அன்று இரவு அவன் அறைக்குள் இல்லை என்ற உணர்வை அடைந்தேன். அப்பாடா என்ற ஆறுதலும் மீண்டு விட்டேன் என்று தெரிந்ததுமே எத்தனை அபத்தமான கற்பனை என்று சிரிப்பு ஏற்பட்டது. இரவில் ஒன்றுமில்லை, மறுநாள் கூட ஒன்றுமில்லை. மூன்றாவது நாள் நான் அவ்வறைக்குள் அமர்ந்து வாசித்துக் கொண்டிருந்தேன். பிடிவாதமாக அந்த அறைக்குள்ளே இருந்து பார்த்தேன். அப்படிதான் அந்த வேண்டாத உணர்ச்சியை ஒழிக்க முடியும். பேனா எடுத்து புத்தகத்தில் அடையாளம் வைக்க எண்ணி கையை நீட்டினேன். பேனா தூரத்தில் இருந்தது. அப்படியே விட்டுவிட்டு அவ்வறையை மீண்டும் படித்தேன். பேனாவை எடுக்க எண்ணி புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு எழ போனவன் அப்படியே குளிர்ந்து அமர்ந்து விட்டேன். பேனா என் கையருகே இருந்தது. இருங்கள், நீங்கள் சொல்ல வருவதை புரிந்து கொள்கிறேன். அது பிரம்மையாக இருக்கலாம் தானே? நானே அறியாமல் எடுத்து அருகே வைத்திருக்கலாம். ஆனால் அதே சோதனை நான் மீண்டும் நடத்தினேன். குறிப்பு புத்தகத்தை எடுக்க கை நீட்டினேன். பிறகு வேண்டுமென்றே கண்ணை திருப்பினேன். மீண்டும் பார்த்த போதும் அது என் அருகே இருந்தது. வியர்த்தபடி வெளியே ஓடினேன். கால் போனபடி சுற்றினேன். வெகு நேரம் எனக்கு எதுவுமே புரியவில்லை. நடந்தவையெல்லாம் கற்பனை என்று தோன்றியது. மாலையில் தான் திரும்பி வந்தேன். அறைக்குள் போகவே பயமாக இருந்தது. திண்ணையிலே படுத்துக்கொண்டேன். எங்கள் தெரு அகலமானது. நல்ல காற்று வரும். களைத்திருந்ததனால் தூங்கிவிட்டேன். எதிர் வீட்டு நாய் என் அருகே கீழே படுத்திருந்தது. இரவில் என் அருகே யாரோ நிற்பதை உணர்ந்து கண் விழித்தெழுந்தேன். அவன்தான். அவன் நிற்கும் உணர்வு, அவன் என் அருகே அமர்ந்த உணர்வு என் மார்பின் மீது பெரிய எடையை வைத்தது போல் உணர்ந்தபடி அப்படியே அசையாமல் படுத்திருந்தேன். அப்போது கீழே கிடந்த நாய் கனவு கண்டது போல் எழுந்தது. அதன் உடல் அப்படியே நடுங்கி வளைந்தது. தலையையும் கண்களையும் தாழ்த்தி காதுகளை மடித்து வாலை காலுக்குள் நடுவே அமுக்கி முணங்கியது. என்னருகே வெற்று இடத்தை பார்த்து மெல்லிதாக ஊளையிட்டது. அப்படியே அழுதபடி ஓடிவிட்டது. சிறிது நேரத்தில் மொத்த தெருவிலும் நாய்கள் ஊளையிட ஆரம்பித்தன. அதை கேட்டு பக்கத்து தெரு நாய்களும் ஊளையிட்டன. ஊளை சத்தம் கேட்டு அப்பா கூட எழுந்து என்னடா என்று கேட்டார். நான் அசையாமல் படுத்திருந்தேன். ஏனோ கண்ணீர் மட்டும் கொட்டி கொண்டிருந்தது. மறுநாள் நான் அப்பாவிடம் சொல்லிக்கொண்டு என் நண்பனின் அறைக்கு சென்று தங்கினேன். அவனிடம் ஒன்றும் சொல்லவில்லை. அப்பாவிடம் சண்டை என்று அவன் நினைத்திருக்கலாம். மூன்றாம் நாள் அங்கே சந்தோஷமாக இருந்தேன். சினிமாவுக்கு போனோம். சினிமா பற்றி அரட்டை அடித்தோம். நான்காம் நாள் நான் காலையில் தூங்கிக் கொண்டிருந்தேன். என் பெயரை சொல்லி யாரோ அழைத்தார்கள்.
ஆனால் குரலை நான் கேட்கவில்லை. கதவை திறந்ததால் என் மார்பு அடைத்தது. அவன்தான் உருவமில்லாத இருப்பாக நின்று கொண்டிருந்தான். நான் கதவை மூட முயன்றேன். ஆனால் கைகள் செயலற்றிருந்தன. பிறகு மூச்சை திரட்டி மூடுவதற்குள் உள்ளே வந்துவிட்டான். உரிமையாளரை பிரிந்து மீண்டும் சந்தித்ததால் நாய்கள் கூத்தாடுமே அதுபோல என்னை சுற்றி அவன் தாவினான். நான் கால்கள் நடுங்க நாற்காலியில் அமர்ந்தேன். அப்போது முதன் முறையாக அவன் விரல்களை என் கைகளில் உணர்ந்தேன். குளிர்ந்த விரல்கள், குளிர்பதனம் செய்யப்பட்ட மீன்கள் போல் வழுவழுப்பான சில்லிட்ட கை விரல்கள். அவை என் கால்களையும் கைகளையும் மாறி மாறி தொட்டன. பாமேரிய நாய் மூக்கை வைத்து தீண்டுவது போல் அவனது மூச்சு காற்றை என் மீது மிக துல்லியமாக உணர முடிந்தது. நண்பன் எழுந்து என்ன ஆயிற்று என்று கேட்டான். நான் ஒன்றும் சொல்லவில்லை. எல்லாம் பிரம்மை, எல்லாம் பிரம்மை. என் மனநிலையில் ஏதோ சிக்கல். இன்றே நல்ல உளவியலாளரை பார்க்க போகிறேன் என்று சொல்லிக் கொண்டேன். அப்போது நண்பன் கொட்டாய் விட்டபடி சாதாரணமாக கேட்டான், யார் வந்தது என்று. யாருமில்லையே, ஏன் கேட்கிறாய் என்றேன் பதறி போய். அவனுக்கு ஆச்சரியம். நான் ஏதோ மறைக்கிறேன் என்று அவனுக்கு நினைப்பு. இல்லையே, நான் பார்த்தேனே என்றான் அவன். என்ன பார்த்தாய் என்றேன். நீ கதவை திறப்பதும் வெளியே யாரோ நிற்பதும் தெரிந்தது. யார் என்று தெரியவில்லை. ஒரு அசைவு. நான் சரியாக கவனிக்கவில்லை. அப்படியே தூங்கிவிட்டேன். அதன் பிறகு நான் எதுவும் கேட்கவில்லை. அதன் பிறகு இவன் என்னை விடவே இல்லை. நான் இவனிடமிருந்து தப்ப முடியவில்லை. என் கூடவே மௌனமாக வருவான். என் தலைமயிரை கோதுவான், கையை தொடுவான். பல அனுபவங்கள். ஒரு முறை நான் பிரம்மை பிடித்து சாலையில் கடக்கும்போது ஒரு லாரியில் அடிபட பார்த்தேன். என் கையை பிடித்து இழுத்து சாலையோரம் போட்டான் இவன். அதன் பிறகு மிகுந்த உணர்ச்சி பரவசத்தோடு என்னை முத்தமிட ஆரம்பித்தான். அழுகிறான் என்று பட்டது. அவனை என்னால் தவிர்க்கவே முடியவில்லை. அவனை நான் வெறுத்தேன், அருவருத்தேன். அவனை துரத்துவதற்கு நான் சாவது மட்டுமே வழி என்று நினைத்து மேம்பாலத்தின் விளிம்பு வரை கூட போய்விட்டேன். அவனை என்னால் தாங்கவே முடியவில்லை. பல டாக்டர்களிடம் போய்விட்டேன். அவர்கள் எனக்கு பிழவாளுமை சிக்கல் என்று மருந்து தருகிறார்கள். மாத்திரைகளை சாப்பிட்டால் அவனும் நானும் அசையாமல் நாட்கணக்காக சேர்ந்தே உட்கார்ந்திருப்போம், அவ்வளவுதான். சரவணகுமார், இரண்டு கேள்விகள். ஒன்று, ஏன் அதை அவன் என்று சொல்கிறீர்கள்? அவன் தயங்கி பெருமூச்சு விட்டான். அவன் என்னை நெருங்கிய போதே அது எனக்கு தெரிந்தது. ஆனால் சில நாட்கள் கழித்துதான் உண்மையில் அதை நானே தெளிவாக உணர்ந்தேன். அது என் அண்ணாதான். இறந்து விட்டானா? ஆமாம், சின்ன வயசுல எனக்கு எட்டு வயது. அப்போது அவனுக்கு பனிரெண்டு. அவன் ஒரு மூளை வளராத மனிதன். அவன் மீது பிரியம் வைத்திருந்தீர்களா? அவன் முகம் அப்படி விகாரமாகியதைக் கண்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். இல்லை, நான் அவனை வெறுத்தேன். வெறுப்பு என்றால் சாதாரண வெறுப்பல்ல. இரவும் பகலும் அவனை பற்றி வெறுப்புடன் நினைத்தபடியே இருப்பேன். என் உடம்பெல்லாம் வெறுப்பில் எரியும். ஆரோக்கியமானவனா? ஆமாம், அவன் நன்றாக நடப்பான், ஓடுவான், பலசாலி. அவனுக்கு வெறி வந்தால் இரண்டு பேர் சேர்ந்தால்தான் பிடித்து நிறுத்த முடியும். மிக மிக குறும்பியானவன். மண்டை ஒரு பக்கமாக சப்பி ஒரு கண் வெளியே பிதுங்கி இருக்கும். தடித்த உதடுகளிலிருந்து எப்போதும் எச்சில் வழியும். கண்களில் பீழை, வாயில் பெரிய மஞ்சள் நிற பற்கள். அதைவிட அவனிடம் ஒரு நாற்றம் உண்டு. மோசமான நாற்றம், அழுகிய புண் போல, செத்த மிருகத்தின் ஊன் போல ஒரு குமட்டு நாற்றம். பேசுவானா?
சில சொற்கள் அம்மா அப்பா மீனு சோறு இந்த மாதிரி. பிறகு அடிக்கடி ஒரு விசித்திரமான முனங்களை எழுப்புவான். அதைவிட அசிங்கமான ஒரு சிரிப்பு உண்டு. இப்போது கூட அந்த சிரிப்பை என்னால் கேட்க முடிகிறது. உலகிலே அசிங்கமான ஒலி அதுதான். சரவணகுமார், ஏன் நீங்க அவனை வெறுத்தீங்க? தெரியவில்லை. அவனை வைத்து என்னை பிற சிறுவர்கள் ஏளனம் செய்தார்கள். அது காரணமாக இருக்கலாம். அம்மா அவன் மீது உயிரை வைத்திருந்தாள். அவன் இறந்த மறு மாதமே அவளும் இறந்தாள். இரவு பகலும் அம்மா அவன் நினைப்பாகவே இருப்பாள். அதனால் கூட இருக்கலாம். ஆனால் எத்தனை வெறுத்தாலும் அவனை என்னால் தவிர்க்க முடியாது. அம்மா அவனை நான் விளையாட கூட்டிக்கிட்டு போக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவாள். அவனும் என்னை விட்டு நீங்க மாட்டான். அவனிடமிருந்து தப்பிக்க நான் ஓடுவேன், மரத்தில் ஏறுவேன், விடவே மாட்டான். அவனுக்கு உங்களை பிடிக்குமா? அவன் தலை தணிந்தது. பெருமூச்சுடன் ஆமாம், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்று நினைக்கிறேன். அதனால்தான் அவன் என்னை விடாமல் கூடவே இருக்கிறான். என்னை மிம்மிம்பி என்று கூப்பிடுவான். அப்போது முகமெல்லாம் சிரிப்பாக இருக்கும். அவனுக்கு எது கிடைத்தாலும் எனக்கு கொடுப்பான். நான் அவன் தொட்டதை தின்ன மாட்டேன். ஆனாலும் நேராக என்னிடம் கொண்டு வந்து விடுவான். நான் அவனை போட்டு அடிப்பேன், மண்ணை வாரி வீசுவேன், தள்ளி விடுவேன். என்ன செய்தாலும் ஒரு சிரிப்பு. மிம்மிம்பி என்ற ஒரு குரல். அவன் தன் தலையை அரைந்தான். பெரிய சித்திரவதை. அவனுக்கு சமயங்களில் வெறி ஏறும். பிடித்து வைத்துக்கொண்டு குமார் ஓடிவாய் என்று என்னை கூப்பிடுவார்கள். நான் போக மாட்டேன். இழுத்து போவார்கள். நான் போய் டேய் செந்தில் நிப்பாட்டுடா என்றால் அப்படியே சாதாரணமாகி விடுவான். சிரித்தபடி மிம்மி மிம்பி என்பான். அவனை அப்படி வெறுத்தது பற்றிய குற்ற உணர்ச்சி இருக்கிறதா உங்களுக்கு? நீங்கள் சொல்ல வருவது புரிகிறது. அதனால் எனக்கு இந்த பிழவாளுமை உருவாகி இருக்கலாம் என்று. அப்படியல்ல, அவனை நான் தெளிவாக உணர்கிறேன். சரவணகுமார், ஏன் இது பிளவாளுமையாக இருக்கக்கூடாதா? அப்படி இருந்தால் நான் மட்டும்தானே இதை உணர வேண்டும். ஆனால் என் அருகே இருக்கும் பிறருக்கும் அவனை உணர முடிகிறது. நான் ஒரு நாள் ஒரு ஓட்டலுக்கு போய் குடும்ப அறைக்குள் உட்கார்ந்திருந்தேன். சர்வர் இரு தட்டுகளை கொண்டு வைத்தான். எனக்கு புரியவில்லை. தோசை சொன்னேன். இரண்டு பேருக்குமே தோசையா என்றான். நான் ஒரு ஆள்தான் என்றேன். அப்படியானால் கை கழுவ போனவர் என்றான். யாரும் இல்லையே என்றேன். நீங்கள் இரண்டு பேராக வருவது போல் இருந்ததே என்றான். கை கழுவும் இடத்தை போய் பார்த்துவிட்டு குழப்பமாக போனான். அதைவிட அதைவிட என் அருகே அவனது குரலை பிறர் கேட்டிருக்கிறார்கள். நான் அவன் குரலை கேட்க ஆரம்பித்து ஒரு வருடமாகிறது. உளச்சிக்கல் உள்ளவர்களுக்கு குரலை கேட்பது சாதாரணம்தான். மிம்பி என்று ஓயாமல் கூப்பிடுவான், சிரிப்பான். ஆனால் என் அருகே வந்த என் அப்பா நண்பர்கள் எல்லாம் அக்குரலை கேட்டு அரண்டிருக்கிறார்கள். நீங்களே அப்படி பேசியிருக்கலாம் இல்லையா? என் வாய் அசையவில்லை. நானே அக்குரலை கேட்டு நடுங்கி போய் இருப்பேன் அப்போது. சிக்கலான விஷயம்தான் என்றார் டாக்டர் சிவசண்முகம் டேப்பை நிறுத்தியபடி. ஆனால் கண்டிப்பாக பிழவாளுமைதான். நோயாளி அதிபுத்திசாலி, கற்பனை மிக்கவன். ஆகவே பிரச்சனையும் மிகச் சிக்கலாகத்தான் உள்ளது.
நீங்கள் உங்கள் விளக்கங்களை சொல்லியபடி வாருங்கள் டாக்டர். என் அணுகுமுறை சரியா என்று பார்க்கிறேன். மங்களாய்டு குழந்தை அது பிறந்த குடும்பங்களில் ஆழமான உள சிக்கல்களை உருவாக்குகிறது என்றார் சிவசண்முகம். குறிப்பாக நம் குடும்பங்கள் உக்கிரமான உணர்ச்சிகளினால் ஆனவை. குழந்தையின் அம்மா மிக நீண்ட காலம் அதை ஒரு கை குழந்தையாகவே பராமரிக்கிறாள். ஆகவே அவளது உள சக்தி முழுக்க அதற்காக செலவிடப்படுகிறது. காலப்போக்கில் அவள் வேறு எதையுமே அறியாதவளாக ஆகிறாள். குடும்பமே அக்குழந்தை சுற்றி விருப்பும் வெறுப்புமாக கட்டப்படுகிறது. மங்களாய்டுகள் ஹார்மோன் மாற்றங்களின் போது நரம்பு அதிர்ச்சிகளுக்கு ஆளாகின்றன. ஆகவே அவை அபூர்வமாகவே முப்பது வயதை தாண்டுகின்றன. அவற்றின் மரணம் பல வகையான அதிர்ச்சிகளை குடும்பத்தில் உருவாக்குகிறது. வெற்றிடம், குற்ற உணர்ச்சி. இங்கே அந்த அம்மா செந்தில் அல்லாமல் வேறு உலகமே இல்லாமல் வாழ்ந்திருக்கின்றாள். ஆகவே சரவணன் கோபமும் வெறுப்பும் கொண்டிருக்கின்றான். செந்தில் இறந்தபோது அம்மாவும் சேர்ந்து இறக்கவே சரவணன் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றான். குற்ற உணர்ச்சி அவனை வதைத்திருக்கிறது. அடக்கி வைக்கப்பட்ட அவ்வுணர்ச்சி ஒரு நாள் நிழலை பார்த்து பயந்தபோது வெடித்துவிட்டது. சரவணின் ஆழ்மனம் இரண்டாக பிளந்துவிட்டது. ஒன்று சரவணன், இன்னொன்று செந்தில். செந்தில் செய்கிற அனைத்தையும் செய்பவன் சரவணன் தான். ஆனால் சரவணன் அதை அறிவது இல்லை. நடப்பதைக் கண்டு அது அஞ்சுகிறது. சரி, முதல் விஷயம் நாய். நாய்கள் மனிதர்களின் உடல் மொழியை மிக மிக கூர்ந்து கவனிப்பவை. சரவணின் உடல் அசைவைக் கண்டு நாய் குழம்பி போய்விட்டது. அவன் வேறு யாரோ என அது எண்ணி இருக்கலாம். அவன் பார்க்கும் இடத்தில் யாருமே இல்லை என்பதைக் கண்டு அது அஞ்சி இருக்கலாம். அவனது நண்பர்கள், ஓட்டல் சேர்வர் அனைவருமே இப்படி அவனது உடல் மொழிகளைக் கண்டு குழம்பியவர்கள்தான். அந்த உடல் மொழி அத்தனை தத்ரூபமாக இருக்கும். காரணம், அது நடிப்பல்ல, மனதின் இயல்பான வெளிப்பாடு. சரி, குரல். இங்கதான் இந்த விஷயம் சிக்கலாகிறது. பிழவாளுமை நோயாளி எப்போதுமே புத்திசாலியாகத்தான் இருப்பான். அத்துடன் அவன் அந்த மற்ற ஆளுமையை நம்பவும் பிறருக்கு நம்ப வைக்கவும் அவனை அறியாமலே விரும்பி விக்கிரமாக முயல்கிறான். அவனது ஆழ்மனம் அப்போது அதற்கு சாத்தியமான எல்லா திறன்களையும் கையாளுகிறது. அக்குரல்கள் கண்டிப்பாக சரவணகுமாரின் தொண்டை உருவாக்குபவை. ஆனால் அவனது உதடுகள் அசைந்திருக்காது. உதடு அசையாமல் பேசும் கலை வென்ட்ரிலோகிசம் என்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். சிறு வயதில் எப்போதோ சரவணன் அக்கலை நிகழ்ச்சி ஒன்றை கண்டிருக்கலாம். அவன் அதை கற்காவிட்டாலும் அவன் ஆழ்மனம் அதை உள்வாங்கியிருக்கலாம். இப்போது அது கை கொடுக்கிறது. தெரியுமா, என் நோயாளி ஒருவர் சாதாரண கூலி தொழிலாளி. ஆனால் பிழவாழ்மை ஏற்பட்ட போது மற்ற மனம் சரளமாக உயர்தர ஆங்கிலம் பேசியது. அந்த ஆங்கிலத்தை சிறுவயதில் ஏதோ அமெரிக்கா ஃபாதரி பேசி அவர் சில நாள் கேட்டிருக்கிறார். மனதின் திறன்கள் கடல் போன்றவை. நான் பெருமூச்சுடன் ஆம் என்றேன். என் ஊக்கங்களும் இதை போன்றதுதான். அவனுக்கு தொடர்ச்சியாக உரையாடல் சிகிச்சை கொடுக்க வேண்டும். இல்லை, அது ஆளுமை பிளவு என்பதை அவன் நம்ப வைக்க முடியாது. காரணம், அதற்கு எதிரான எல்லா நியாயங்களும் அவனிடம் இருக்கின்றன.
ஆளுமை பிளவு பற்றி குறைந்தது இரு நூல்களை அவன் படித்திருக்கலாம். அதை ஆவி என்றே எடுத்துக்கொண்டு சிகிச்சை செய்வதே நல்லது என்றேன். நான் சரவணகுமாரின் அறையை நெருங்கிய போது நர்ஸ் பீதி அடைந்து முகத்துடன் வெளியே நின்றிருந்தாள். ஏன் இங்க நிக்கிற? அவன் கூட உள்ள இருந்திருக்கலாமே, உங்கிட்ட சொன்னேனே என்றேன் கோபத்துடன். சரவணகுமார் அன்று காலைதான் சிக்கல் சற்று அதிகமாகி அனுமதிக்கப்பட்டிருந்தான். இல்ல டாக்டர் என்றாள் அவள் நடுங்கியபடி. நான் அப்போதுதான் அக்குரலை கேட்டேன். மிம்மிம்பி மிம்மிம்பி பா ஓடி பா. ஒரு கணம் என் நடு முதுகே சிலிர்த்து விட்டது. அக்குரல் முற்றிலும் புதிய குரல். மிக மந்தமான ஒரு மூளையால் எழுப்பப்படும் குரல். கேவல் ஒலிகள். உள்ளே யாருமே இல்லை டாக்டர் என்றாள் நர்ஸ் பீதியுடன். உள்ளே நுழைந்தேன். குரல் நின்றது. சரவணகுமார் நல்ல ஆழமான தூக்கத்தில் இருந்தான். அருகே போய் அவனை பார்த்தேன். பெருமூச்சுடன் ரிப்போர்ட்டுகளை பார்த்தேன். திரும்பும் போது அச்சிரிப்பொலி கேட்டது. மந்த புத்திகள் மட்டுமே எழுப்பக்கூடிய ஒலி. சற்றென்று திரும்பி பார்த்தேன். சரவணகுமார் நன்றாக தூக்கி கொண்டிருந்தார். அவனையே உற்று பார்த்தேன். சற்றென்று உம்மா உப்பா உம்பி மம்மு வேணும் என்ற மழலை குரல் கேட்டது. சரவணகுமாரிடமிருந்துதான். ஆனால் அவனது வாய் அசையவில்லை. உலர்ந்து ஒட்டிருந்த உதடுகள் பிரியவில்லை. தூக்கம் மூஞ்சி தாளம் தவறவில்லை. ஆனால் தொண்டை அசைந்தது. வென்ட்ரிலோகிஸ்டுகள் வித்தை காட்டும் போது குரல் வளை அப்படி அசைவதை கண்டிருக்கின்றேன். நர்ஸிடம் நீ இங்கே இரு என்றேன். அவள் அழ போனாள். துணைக்கு ராஜனை வர சொல்கிறேன் என்றேன். சரவணகுமார் என் கைகளை எட்டி பற்றினான். டாக்டர், என்னால முடியல, பிளீஸ் என்னை இதிலிருந்து மீட்டுருங்க. எந்நேரமும் அவன் என் கூட இருந்துட்டே இருக்கான். தடவுறான், முத்தம் கொடுக்கிறான், மூச்சு விடுறான். பிளீஸ் டாக்டர், என்னால் அவனை தாங்கவே முடியவில்லை. குரல் கம்மி விசும்பி விசும்பி அழ ஆரம்பித்தான். அவன் அழுது முடிக்க நான் காத்திருந்தேன். பிறகு சரவணன், நான் சொல்றதை நீங்க நல்லா கேட்கணும். செந்திலோட பிரச்சனை என்னான்னு. அப்பனா இது ஸ்கிசோபிரீனியா இல்லையா? இல்ல, உங்க கூட இருக்கிறது செந்தில் தான். நான் டாக்டர் கிட்ட பேசியாச்சு. சரவணகுமார் பெருமூச்சு விட்டான். நான் ஆங்கிலத்தில் தொடர்ந்தேன். அவனுடைய பிரச்சனை என்னவென்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சரவணன். அவன் உங்களை உயிர் போல் நேசித்தவன். அவனை மாதிரி பிறவிகள் அன்பை காட்டினால் அது முழு அன்பாகத்தான் இருக்கும். சுயநலமோ பயமோ இருக்காது. அவன் உங்க கூடவே இருந்தான். நீங்க அவன் மேல் அன்பு காட்டவில்லை. அவனை நான் வெறுக்கிறேன் வெறுக்கிறேன். அவனை நினைத்தால அருவருப்புல உடம்பு கொசுகிறது. அவன் என்ன தொடுவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பார்த்தீர்களா, திரும்ப கிடைக்காத பிரியம்தான் செந்திலின் பிரச்சனை. அதற்காக தான் அவன் உங்க கூடவே இருந்தான். அடி வாங்கினான். அப்படியெல்லாம் செய்தால் நீங்கள் அன்பாக இருக்கலாம் என்று நினைத்தான். இப்போது அவன் உங்க கூட இருக்கிறான். உங்களுக்கு குற்றவியல் செய்கிறான். அவனது தவிப்பை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் அவனை நேசிக்க வேண்டும். முடியாது என்று சரவணன் வீறிட்டான். வேகத்தில் அப்படியே எழுந்து பிறகு அமர்ந்தான்.
இல்லை, அது மட்டும் என்னால முடியாது, கண்டிப்பாக முடியாது. அவனை நான் வெறுக்கிறேன். அருவருப்பான அந்த பிறவி, அவனது குமட்டும் நாற்றம். இருமுறை வாந்தி போல் உலுக்கி கண் கலங்கி இல்லை முடியாது என்றான். யோசித்து பாருங்கள் சரவணன், அவன் செய்த தப்பு என்ன? வேண்டாம், அவனை என்னால் நேசிக்க முடியாது. நான் செத்தாலும் சரி. நீங்கள் சாகதான் வேண்டியிருக்கும் டாக்டர். ஆமாம், அது உண்மை. அவன் பொறுமை இழந்தால் உங்களை என்ன வேணுமாலும் செய்யலாம். நீங்கள் அவன் கையில் இருக்கிறீர்கள். உங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. சரவணன் பயந்து விட்டான். நான் என்ன செய்வது? அவனை நேசியுங்கள். அவனிடம் அன்பாக பேசுங்கள். அவனை அண்ணா என்று கூப்பிடுங்கள். அவன் உங்களை தொடும்போது அருவருப்பும் கோபமும் கொள்ளாதீர்கள். முடிந்தால் அவனை திருப்பி தொட முயலுங்கள். நீங்கள் அவன் மீது அன்பாக இருப்பதை அவன் உணரட்டும். அப்படியானால் அவன் திரும்ப செல்வானா? ஆமாம், அவனது ஆசை நிறைவேறும் போது அவன் திரும்பித்தானே ஆக வேண்டும். அதுதானே இயற்கையின் விதி. என்னால முடியாது டாக்டர். நான் அவனை அந்த அளவுக்கு வெறுக்கிறேன். ஒரு கணம் கூட நான் அவனை மனிதனாக எண்ணியதில்லை. முயலுங்கள், வேறு வழி இல்லை. மேலும் இது ஒரு பிராயச்சித்தம் கூட. அவன் அதிர்ந்து எழுந்து, பிராயச்சித்தமா? எதற்கு என்றான். நீங்கள் அவனை கிணற்றில் தள்ளி விட்டதற்கு. வலிப்பு வந்தவன் போல் உடல் உதற அவன் நாற்காலியில் விழுந்து விட்டான். நான் எல்லாவற்றையும் தோண்டி துருவி அறிந்து கொண்டேன். உங்கள் அம்மாவுக்கு இது தெரியும். அவர்களுக்கு தெரியும் என்பது உங்களுக்கும் தெரியும். சரவணன் திடீரென்று பெரும் கதறலுடன் அழ ஆரம்பித்தான். வெகு நேரம் அழுது மெல்ல விசும்பி ஓய்ந்தான். நான் ஏன் அப்படி செய்தேன் என்று தெரியவில்லை. அவன் கிணற்றில் எட்டி பார்த்தான். ஒரு நிமிஷம் என் சமநிலை போய்விட்டது. காலை தூக்கி தள்ளிவிட்டு ஓடி வந்து விட்டேன். ஆழமான அமைதியுடன் சரவணன் சொன்னான். அவனது பிணம் வீட்டுக்கு வந்தபோது நான் சுவரோடு சாய்ந்து நின்று நடுங்கினேன். என்னால் அழவே முடியவில்லை. பலரும் என்னை சமாதானம் செய்தார்கள். மாமா ஒருவர் எனக்கு விஸ்கி தந்து தூங்க வைத்தார். அம்மா அதன் பிறகு படுக்கை விட்டு எழவோ பேசவோ இல்லை. பல நாள் தயங்கிய பிறகு ஒரு நாள் அவள் அருகே போனேன். என்னை அவள் பார்த்ததுமே தெரிந்துவிட்டது அவளுக்கு எல்லாம் தெரியும் என்று. நீங்கள் செந்திலை நேசியுங்கள், உங்கள் அம்மாவுக்கு அது பிடிக்கும். ஆம் என்றான் சரவணன் பெருமூச்சுடன். அடுத்த ஒரு வாரம் நான் சரவணன் கூட தான் இருந்தேன். அவன் அடைத்து உக்கிரமான வதையை உடனிருந்து கவனித்தேன். அவனால் செந்திலை நேசிப்பதற்கு முடியவில்லை. மலம் தின்ன பழகிக் கொள்வது போல இருக்கிறது என்று அவன் சொன்னபோது நானே அயர்ந்து போனேன். ஆனால் மனித மனத்தை எதற்கு பழக செய்ய முடியும்? மெல்ல மெல்ல சரவணன் செந்திலை நெருங்க ஆரம்பித்தான். தனிமையில் இருக்கையில், அண்ணா நீ என் செல்லம், என் தங்கம் என்று மீண்டும் மீண்டும் கொஞ்சம் சொன்னேன். செயற்கையாக கொஞ்ச நாள் கூட மெல்ல மெல்ல மனம் அதை பற்றி கொள்ள ஆரம்பித்துவிடும். ஆனால் முன்ன கருவது மிகவும் சிரமமானதாகவே இருந்தது. இரண்டு நாள் அதை செய்யும் சரவணன் மூன்றாம் நாள் என்னால் முடியவில்லை என்று கதறுவான். மீண்டும் அதை செய்ய சொல்வேன். செந்தில் சரவணனின் இருக்கும்போது நான் அவன் அருகே அமர்ந்து பேசுவேன். செந்தில், சரவணனுக்கு உன்மேல் பிரியம். உன்னை அவன் செல்லமே என்கிறான். நீ நல்ல குழந்தை, சரவணனுக்கு உன்னை பிடித்திருக்கிறது. சரவணன் உனக்கு முத்தம் கொடுப்பான். அந்த மழலை குரலையும் குளறல் சிரிப்பையும் கேட்கையில் எனக்கே என்ன சொற்களை நான் செந்திலிடம் சொல்கிறேன் என்று படும்.
மெல்ல மெல்ல மாறுதல்கள் தென்பட ஆரம்பித்தன. சரவணனின் முகத்தில் தெளிவு ஏற்பட்டது. செந்தில் கூடவேதான் இருக்கிறான். ஆனால் அவனை அந்த அளவுக்கு வெறுக்காததால் அது இப்போது தாங்கவே முடியாத நரகமாக இல்லை என்று சரவணன் சொன்னான். அவனது நாற்றம் மட்டும்தான் சிறிய அருவருப்பை ஏற்படுத்துகிறது. அதுவும் முன் போல இல்லை. பழகுங்கள். செந்தில் மெல்ல உங்கள் மீது சலிப்பு கொள்வான். உங்கள் பிரியம் உறுதியான பிறகு அவனுக்கு வேறு விஷயங்களில் ஆர்வம் திரும்பிவிடும் என்றேன். அண்ணா அண்ணா என்று மீண்டும் மீண்டும் அவனை கூப்பிட சொல்லி அதற்கு பகிர்ச்சி அளித்தேன். இரவில் தனிமையில் சரவணன் மீண்டும் மீண்டும் அப்படி அழைப்பதை நான் ரகசியமாக போய் பார்த்தேன். எட்டு வாரங்களில் ஏற்பட்ட மாறுதல் எனக்கே ஆச்சரியம் அளித்தது. டாக்டர் சிவசண்முகம் அது ஒரு சாதனை என்றார். சரவணனின் முகமும் உடலும் நன்றாக பொலிவு கொண்டன. தீராத தயக்கமும் துக்கமும் போயிட்டு செந்தில் தன்னுடன் இல்லை என்பதை நன்றாக உணர முடிகிறது என்றான். அவன் இல்லையா என்பதை உறுதி செய்து கொள்ள மீண்டும் மீண்டும் முயன்றதாகவும் அவனை உணர முடியவில்லை என்று சொன்னான். ஒரு நாள் இரவில் தனியாக வெளியே போய் வந்தான். இருட்டிலும் தனிமையிலும் செந்தில் கூடவே இருக்கும் உணர்வு வருகிறதா என்று பார்த்ததாகவும் இல்லை என்று சொன்னான். அவனை டிஸ்சார்ஜ் செய்வதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன். ஆறு மாதம் அவன் தொடர்ந்து அவதானிப்பில் இருக்க வேண்டும். மாத்திரைகளை சாப்பிட வேண்டும். அவனிடம் அது பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது செந்திலை அவனால் அப்போது நேசிக்க முடிகிறதா என்றேன். ஆழமான அமைதிக்கு பிறகு சரவணன், சொல்ல முடியவில்லை டாக்டர். எனக்கு இப்போது அவன் மீது கோபமோ அருவருப்போ வருத்தமோ இல்லை. அவனை நினைக்கும் போது அப்பாடா, இனிமேல் ஒன்றுமில்லை, போய்விட்டான் என்றுதான் தோன்றுகிறது. அவ்வளவுதான். அன்பும் அன்பும் இல்லை என்றுதான் நினைக்கிறேன். என்னால் முடியவில்லை என்றான். பிறகு ஒரு மங்களாய்டு நமக்கு மகனாக பிறக்கலாம், நம் அப்பாவாக இருக்கலாம், நம் சகோதரனாக இருக்கக்கூடாது என்றான். ஏன்? எப்படி அதை சொல்வேன்? அவன் ஒரு குரூபி. என்னையும் அவனையும் ஒப்பிடவே முடியாது. ஆனால் எனக்கு உள்ளுர தெரியும் அவனும் நானும் ஒன்று என்று. புரியவில்லை. நான் ஒரு படம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த படத்தை நன்றாக கசக்கி விரித்து போலதான் அவன். அவனது குரூப தோற்றத்துக்கு உள்ளே என்னுடைய முகமும் உடலும் ஒளிந்திருந்தது. அவன் பேசும்போதோ நடக்கும்போதோ என்னை ஏளனம் செய்வது போல் இருந்தது. என்னை அவமதிப்பது போல. இருங்கள், அவமதிப்பது அவனல்ல, வேறு யாரோ அல்லது எதுவோ, கடவுள் அல்லது இயற்கை. நான் மெல்ல, ஆம், அத்துடன் அவனது களங்கமற்ற பிரியம் அதுவும் உங்களை அவமதிப்பது போலதான் என்றேன். அவன் சற்றும் அயர்ந்து விட்டான். மெல்ல சமாதானமடைந்து, உண்மை, அவனது இயல்பு என்னை மோசமான தந்திரக்காரனாகவும் குரூரமானவனாகவும் எனக்கு காட்டியது என்றான். பெருமூச்சு விட்டபடி, டாக்டர், நேற்று முழுக்க இதை தான் நினைத்து கொண்டிருந்தேன். ஏன் இப்படிப்பட்ட பிறவிகள் பிறந்து நம் மீது இப்படி கணக்க வேண்டும்? இதற்கெல்லாம் என்ன பொருள்? மனித வாழ்க்கை என்ற பொருள் என்றேன். சிரித்தபடி சரிதான் என்றான்.
அன்றிரவு நர்ஸ் என்னை போனில் கூப்பிட்டாள். பாதி அலறலாக, டாக்டர் சரவணன் சீக்கிரம் ஓடி வாங்க என்றாள். நான் சரவணன் அறையை அடைந்த போது உள்ளே உக்கிரமாக உருமி குளறும் செந்திலின் குரல் கேட்டது. அத்தனை கோபமாக அக்குரலை நான் கேட்டதே இல்லை. நீ கெட்ட அம்பி, நீ கெட்ட அம்பி என்று அது வீறிட்டது. அறைக்குள் சரவணன் பற்களை கிடித்தபடி நெளிந்து கொண்டிருந்தான். கை கால்கள் வலிப்பது போல் முறுகி நின்றான். நான் அவனை தட்டி உசுப்பினேன். சரவணன், சரவணன், இங்க பாருங்க சரவணன். அவன் அறுபட்டு விழுவது போல் விழித்தெழுந்தான். என்னை சிவந்த கண்களால் உற்று பார்த்தான். சற்றென்று என் கைகளை தாவி பற்றி, டாக்டர், டாக்டர், என்னை காப்பாத்துங்க செந்தில் என்றான். என்ன ஆச்சு? செந்தில், செந்தில், என்னை அண்ணான்னு சொல்லுங்க, அன்பா பேசுங்க. சற்றென்று சரவணின் முகத்தில் வந்த உக்கிரமான வெறுப்பை நான் என்றுமே மறக்க மாட்டேன். அன்பாவா அவங்கிட்டையா என்று அவன் ஆவேசமாக எழுந்தான். நான் அவனை வெறுக்கிறேன். இனிமே என்னால் நடிக்க முடியாது. அவனை நான் வெறுக்கிறேன். அவனை நினைச்சாலே அருவருப்பாயிருக்கு. வெறுக்கிறேன், வெறுக்கிறேன். விழுக்கென்று உடம்பு உதற பின்னால் சரிந்து விழுந்த உடலை ஒருமுறை உலுக்கி அப்படியே தளர்ந்தான். சிஸ்டர், ஆக்சிஜன் சீக்கிரம் என்றேன். சரவணன் வாயோரம் சிறிதளவு ரத்தம், கண்கள் வெறித்திருந்தன. ஸ்டெதஸ்கோப்பை மார்பில் வைத்தேன். இறந்திருந்தான். நம்ப முடியாமல் மீண்டும் நாடியையும் இதயத்தையும் பார்த்தேன். ஆம், மார்பு நின்றுவிட்டது. உள நோயாளிகளில் அபூர்வமாக சிலர் உச்சக்கட்ட மன உக்கிரத்தில் இதயம் நின்று இறக்கக்கூடும். பெருமூச்சுடன் அவன் கண்களை மூடிவிட்டு எழுந்தேன். சிஸ்டர், அவன் அப்பாவுக்கு சொல்லிவிடு, ஆறுமுகத்தை வர சொல்லு என்று நர்ஸிடம் சொன்னேன். அவள் பீதியுடன் தலையாட்டி விட்டு வெளியேறினாள். நான் அறையின் கழுவு தொட்டியில் கைகளை கழுவிவிட்டு முகம் துடைக்கும் போது என் உடலை குலுக்கி உதற செய்தபடி எழுந்த செந்திலின் மந்த சிரிப்பொலியை ஒரு கணம் கேட்டேன்.